என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி ஃப்ரைடே ஈவினிங் வீட்டில் பூஜை பண்ணுறக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ உருளி எல்லாமே நீட்டாக க்ளீன் பண்ணி வெயிலே வச்சாச்சு. வீடு எல்லாமே நீட்டாக க்ளீன் பண்ணி பூஜைக்கான ஏற்பாடுகள் எல்லாமே நடக்கிறதுக்காக பண்ணிட்டேங்க. ஸோ எல்லாமே நீட்டாக க்ளீன் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து இன்றைக்கி நெய்வேத்தியமாக பால் பாயசம் எல்லாம் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க சாமிக்கு. இன்றைக்கி பொண்ணு வந்து கண்ணுக்கு மை போடுத்தாங்க, ஃப்ரைடேவாவது கண்ணுக்கு மை போடுங்க ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நானும் ரெடி ஆகிட்டேன். சாரீ எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ப்ளவுஸும் அப்பா தைச்சது தான். சரி இந்த மாதிரி க்ளோஸ் நெக் வச்சு போடணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. சரின்ட்டு க்ளோஸ் நெக் வச்சு போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விளக்கெல்லாமே நீட்டாக எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாமிக்கெல்லாம் மாக்கோலமெல்லாம் முன்னாடி போட்டு நில வரைக்கெல்லாம் அழகாக பூ போட்டு வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த விளக்கு வைக்கிறோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி கோலமெல்லாம் போட்டுடலான்ட்டு கோலம் போட்டாச்சு. ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க நிஜமாவே. மாக்கோலத்துக்கு வேறு எந்த கலர் பொடியிலையோ நம்ம எந்த கோலம் போட்டாலும் இந்த மாக்கோலம் எல்லாத்தையும் தட்டி தூக்கிடுங்க. அவ்வளோ அழகாக இருக்குது இல்லைங்களா. அது போடும்போதே நம்ம மனசு அவ்வளோ ரிலாக்ஸ் ஆகுது. நம்ம நினைக்கிறோம் கொஞ்சம் பச்சரிசி போட்டு அரைச்சி அது என்ன பொங்கல் டைமில் போட்டால் போதும் அப்படின்னு. அப்படி இல்லைங்க, இந்த மாக்கோலத்துக்கு நிஜமாவே அவ்வளோ பவர் இருக்குது. ஏதோ அப்பப்போ நம்ம டைம் கிடைக்கிற டைமில் கொஞ்சம் பச்சரிசியை ஊற போட்டு கொஞ்சமாக பொடியாக அரைச்சி வச்சு கூட கலந்துக்கலாம். ஸோ நான் அப்பப்போ ஊற வச்சு அப்படி இது பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் நிலவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள் எல்லாம் பூசி பொட்டெல்லாம் வச்சு குங்குமம் மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சாச்சுங்க. அவ்வளோ அழகாக இருக்குது அந்த மாக்கோலத்துக்கு இடையில வந்து அந்த மஞ்சள் குங்குமம் பொட்டு. நிஜமாவே நிலவில் அலங்கரிக்கிறது அவ்வளோ அழகு தாங்க இல்லைங்களா. ஸோ விளக்குக்கு எல்லாமே எல்லாம் நீட்டாக ரெடி பண்ணிவிட்டு ஸோ பொட்டு வச்சிடலாம் விளக்குக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் உருளிக்கெல்லாம் தண்ணி மாற்றுறதெல்லாம் தண்ணி மாற்றிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் எல்லாம் பறிச்சாச்சு. பூக்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி வந்து மனோரஞ்சித இலை தான் வந்து உருளிக்கு வைக்க போகிறேன். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் இந்த மஞ்சள் வந்து எங்கள் வீட்டு அந்த செடியிலேயே பூத்த மஞ்சளை எடுத்து அதை கட் பண்ணி எல்லாம் ட்ரை பண்ணி அரைச்சிருக்கேங்க. ஸோ அது வந்து நம்ம வந்து ஒரிஜினல் மஞ்சள், அது வந்து நிஜமாவே கலர் வைஸும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ நம்ம வீட்லேயே இப்போ பூத்த மஞ்சள்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அந்த மஞ்சளை நான் பொங்கல் டைமுக்கும் யூஸ் பண்ணிக்குவேன். ஸோ அந்த மஞ்சள் குங்குமம் எல்லாமே எடுத்து சாமிக்கு உருளிக்கு எல்லாமே பொட்டெல்லாம் வச்சுட்டு எல்லாமே முடிச்சாச்சு. இப்போ அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மனை வந்து நான் இடையில ஆன்லைனில் வாங்கினேன். நல்லா வெயிட்டாக இருக்குது. ஸோ மனை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போன வாரம் வச்ச அந்த தண்ணி எடுத்து உருளியில் இருக்கும் இல்லையா, அதாவது குலதெய்வத்துக்கான தீர்த்தம், அதையெல்லாம் எடுத்து வீடு ஃபுல்லாக எல்லா பக்கம் தெளிச்சு விட்டாச்சுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு வீடை புனிதம் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் திருச்செந்தூரோட காட்சி கிடச்சிது நமக்கு. ஸோ அதை அப்படியே திருச்செந்தூர் அழகை அப்படியே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நுண்ணிப்பாக அவ்வளோ அழகாக காட்டுறாங்க. அந்த அபிஷேகமும் அப்படியே மெய் மறந்து நான் நின்று அப்படியே பார்த்துட்டே இருந்தேங்க. அந்த பால் அபிஷேகமும் பன்னீர் அபிஷேகமும், அப்பா முருகன் அவ்வளோ அழகு இல்லைங்களா. அந்த அபிஷேகத்தை அப்படியே பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மீதி உள்ள தண்ணியை வந்து துளசி மாடத்துக்கு தான் நான் அப்படியே வந்து சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணிடுவேன். அபிஷேகம் பண்ணிவிட்டு திரியெல்லாம் நல்லா திரித்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு திரித்து வச்சுட்டேன். விளக்குக்கெல்லாம் பொட்டு வச்சாச்சு, உருளிக்கெல்லாம் பூ வச்சாச்சுங்க. பூ வச்சுட்டு இன்றைக்கி மனோரஞ்சித இலையும் சாமிக்கெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்து தண்ணி மாற்றி செட் பண்ணி பொட்டு எல்லாம் வச்சுட்டாச்சு. ஸோ தெய்வ குலதெய்வ கலசத்தில் இந்த பொருளெல்லாம் தான் உள்ளே நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வேணுன்னா அந்த பக்கத்துலேயே லிஸ்ட் இருக்குது, அதில் பார்த்துக்கோங்க. அதெல்லாம் ஆட் பண்ணி சாமிக்கு வந்து வச்சாச்சுங்க. வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் கல்கண்டெல்லாம் போட்டு வச்சிடலான்னு போட்டு வச்சுட்டு விளக்கெல்லாம் வந்து போய் வெளியே வைக்கிற விளக்கெல்லாம் வச்சிடலாம். பெருமாளுக்கு அழகாக பூ போட்டாச்சு. இந்த பெருமாள் வந்து பயங்கர அட்டாச்மெண்ட்டுங்க. நம்ம என்னமோ நினைக்கிறோம், எதை நம்ம மன உருகி நினைக்கிறோமோ அவங்க எல்லாமே நம்மகிட்ட பேசுகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம நினைக்கிறோம் நம்மள யாருமே பார்க்கல, நம்மளை யாரும் கவனிக்கலன்னு. கண்டிப்பாக கிடையாது. நம்மளை யாரோ ஒருத்தர் கண்காணிச்சிட்டே தான் இருப்பாங்க வாழ்க்கையில். நம்மளை யார் நம்ம செய்கிற செய்கையெல்லாம் யாரோ ஒருத்தர் பார்த்துட்டே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் உண்மை தான். இது கேமராவோ இல்லை நம்ம வீடியோவோங்கிறது அடுத்த விஷயம். ஆனால் யாரோ ஒருத்தர் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அது கடவுள் தான் மெயினாக. ஸோ நான் வந்து உருளிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பொட்டு வச்சு பிடிச்சிட்டு அப்புறம் துளசி மாடத்துக்கு அழகாக அலங்கரித்து பொட்டு வச்சு தீபம் போட்டாச்சு. அழகாக அச்சதை தூவி அந்த சின்ன கல்கண்டு அந்த தீபத்துக்குள்ளே போடணும். ஏன்னா நெருப்பு அப்படிங்கும்போது அதை வந்து நமக்கு வந்து நல்ல பாசிட்டிவாக கிடைக்கணும் அப்படின்னா அந்த நெருப்புனால் எந்த பாதிப்பும் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னா ஸோ அது நெருப்பு பகவானுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா முதல் கல்கண்டு இரையாக்கிடணும். ஏதோ ஒரு இறை கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து அச்சதை, பூவு, கல்கண்டு எதுனாலும் கொடுத்து அழகாக நீங்கள் ஒரு தீபம் போட்டு பாருங்கள், அது அவ்வளோ அழகாக இருக்கும். பாசிட்டிவ் வைப்ஸுங்க, வீடு ஃபுல்லாக பாசிட்டிவ் வைப்ஸு.
ஐம்பத்து மூன்று சக்தி பீடங்கள்.
அப்படியே ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள்.
விரஜா பீடம்.
சிவன் தரிசனம் கொடுத்தாரு, அதுக்கப்புறம் சிவன் ம முருகன் தரிசனம் கொடுத்தாரு, அதுக்கப்புறம் சக்தியும் நமக்கு தரிசனம் கொடுத்துட்டாங்க.
நாமம் ஸ்ரீ விரஜா ஸ்தம்பேஸ்வரர். இந்த ஆலயத்தில் தீர்த்தம் பகளாம்பிகையின்.
ஸோ பூஜையை ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு நெய்வேத்தியமெல்லாம் எடுத்து வச்சுட்டு சாமிக்கு சோஸ்திரம் சொல்லுங்கள். சதாபூரணி அன்னபூர்ணி சங்கர பியான வல்லதே ஞான வைராகிய சித்தர்த்தம் பிஷாந்தேவி ச பார்வதி நமஸ்துதே சரஸ்வதி நமஸ்துத்தியம் நமதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்மாமி சித்தே மகதுமே சதாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளித்த நல்லறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பரிதிமுன் பணியைப் போல நன்னிய நின்முன் நஸ்திரல் வேண்டும் அம்மா தாயே அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேன். வேண் ஏன்னா நம்ம எனக்கு பிடிச்ச ரொம்ப பிடிச்ச லைனே இதெல்லாம் தான். ஸோ இந்த மோ நமக்கு என்ன தெரியுதோ அதை நம்ம வந்து சமஸ்கிருதம் தான் தெரியணும் அப்படின்னெல்லாம் கிடையாது. நமக்கு என்ன தெரியுதோ அதை சொல்லி கூட சாமியை நம்ம நல்லபடியாக கும்பிட்டுக்கலாம். ஸோ அவ்வளோ அழகாக அப்படியே சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இன்றைக்கி வந்து தூபம் போட்டிருக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போயுமே சாமிக்கு படைச்ச அந்த வேப்பிலையெல்லாம் காஞ்சி கிடக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்து வச்சு சரி வெண்கடுகு போடுங்க. எப்போவுமே டிஸ்ட்ரிக்கு வந்து வீட்டுக்கு வந்து வெண்கடுகு யூஸ் பண்ணணும். கூடவே பால் சாம்பிராணியெல்லாம் போட்டு வீடெல்லாம் வந்து சாம்பிராணி காமிச்சாச்சு. அதுக்கப்புறம் உள்ளே பார்த்திங்கன்னா நெய் தீபம் எல்லாம் காமிச்சிட்டு சாமிக்கு எல்லாம் கும்பிட்டாச்சுங்க. கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் குழந்தைங்க எல்லாம் கும்பிட்டுட்டு ஹஸ்பண்ட் இன்றைக்கி ஒரு வேலையாக வர முடியல. ஸோ நான் மட்டும்தான் இன்றைக்கி பூஜை பண்ணேன். ஸோ அடுப்புக்கு எல்லாமே பூஜை பண்ணியாச்சு. அன்னலட்சுமிக்கு எல்லாமே வீடெல்லாம் சாம்பிராணி புகை செம பாசிட்டிவாக இருக்குங்க. அன்றைக்கி நைட்டு பாருங்கள், நிம்மதியாக தூக்கம் வரும். அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, அழகாக பூ, அந்த மல்லிகைப்பூ வந்து பாருங்கள், காமாட்சி அம்மன் வந்து குலதெய்வம் மொட்டை, அண்ட் அப்புறம் அஷ்டலக்ஷ்மி தெய்வம் விளக்கு, இது எல்லாத்துக்கும் அழகாக பூ வச்சு பொட்டு வச்சு தீபம் போட்டால் அந்த அழகே அழகு தான் இல்லைங்களா? நமக்கு எப்படிப்பட்டது இருக்குதோ அந்த எப்படிப்பட்ட விளக்கோ, எவ்வளோ கம்மியான இருக்கு சின்ன விளக்கோ, ஒத்த விளக்குனாலும் அழகாக நம்ம தீபம் போடுறதுல தான் இருக்குதுங்க. ஆனால் நம்ம கண்டிப்பாக மறக்காமல் வெள்ளிக்கிழமை தீபம் போடணும். அதுக்கப்புறம் பொண்ணுங்களுக்கெல்லாம் மஞ்சள் பூசி பொட்டு வச்சாச்சு. இன்றைக்கி அவங்க எங்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டாங்க. ஸோ நான் ஹஸ்பண்ட் இருக்கும்போது ஹஸ்பண்ட்டை வாங்குவேன், இப்போ பொண்ணுங்க எங்கிட்ட வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அரளிப்பூவெல்லாம் அப்படி தலையில் வச்சு விட்டுட்டு நாங்கள் கொஞ்ச நேரம் அந்த சக்தி பீடங்களெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா தெரியணும்ல, ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள்லாம் அம்மாவோடது எந்தெந்த ஊரில் எந்தெந்த இதெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். பார்த்து முடிச்சுட்டு அவங்களுக்கு நெய்வேத்தியமாக வச்ச பொருள் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் எடுத்து கொடுத்தாச்சு. அவங்களும் குடிச்சிட்டாங்க. குடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. ஓகே, நல்ல வேளை தீபம் அணையறக்குள்ளே வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களே சாமி கும்பிட சொல்லிவிட்டு அவங்க காலில் கடைசியாக கடவுள் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணிடுற மாதிரி ஹஸ்பண்ட் ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்க. ஸோ பூஜை எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவே முடிஞ்சது இன்றைக்கி. ஸோ ஹஸ்பண்ட் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டேன். நான் எந்த கட்டாயத்தில் இல்லைங்க, எனக்கு பிடிச்சதான் என் ஹஸ்பண்ட் காலில் விழுகிறேன். எனக்கு ரொம்ப பிடிக்காது. Thank you.